கோடிக்கணக்கான தொண்டர்கள் வந்து இந்த அதிமுக எம்ஜிஆர் மன்றத்துக்காரங்க இன்னும் இருக்காங்க. அவங்கள தூசி தட்டி கூப்பிட்டோம்னா எங்களுக்கு கூட்டணியே தேவையில்லை, எந்த கட்சி கூட்டணியே தேவையில்லை. 234 தொகுதியும் நாங்கள் அடிப்போம், எம்ஜிஆர் மன்றத்துக்காரங்க அடிப்பாங்க. முறையாக அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு பார்த்தோம்னா நாங்கள் என்ன சார் 1.5 கோடி உறுப்பினர் இருக்காங்க சார்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
1.5 கோடியில் ஒரு வீட்டில் 6 ஓட்டு இருக்குதுன்னு வச்சுக்கிங்க, 6 ஓட்டு இருக்குது. இந்த 6 ஓட்டும் ஒரு ஒரு ஓட்டு 5 ஓட்டு இட்டணும் 6 ஓட்டு இட்டணும் வந்தான்னா போதும் சார்.
ம்.
தமிழ்நாட்டினுடைய பாப்புலேஷன் எவ்வளோ? 7 கோடி. எங்களுக்கு 6 கோடி வந்துடும். மற்ற 1 கோடி வந்து நீ பிச்சுக்கோ, திமுக காங்கிரஸ் அவன் இவன் லொட்டு லொஸ்கு லெட்டர் பேடு கட்சிங்க எல்லாம் பிச்சுக்கிங்க, அவ்வளோதான்.
ம்.